தமிழகத்தில் வசிக்கும் அனைத்து முன்னாள் இன்னாள் இராணுவ இரத்த சொந்தங்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார் அனைவருக்கும் மேட்டூர் இரும்பு மனிதர் என அனைவராலும் போற்றப்படும் PV Saravanan அவர்களின் தலைமையிலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என தைரியமாக குற்றச் செயல்களை தட்டி கேட்கும் வல்லமை படைத்த ஓய்வு பெற்ற கர்னல் திரு நாகராஜ் அவர்களின் சிறப்பான வழிகாட்டுதல் படியும் இயங்கும் TNESM convention organisation சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது உங்கள் நலன் விரும்பி கஜேந்திரன். கடந்த நவம்பர் மாதம் 25/11/2024 அன்று பணியில் இருக்கும் இராணுவ வீரர் நாயக் ரஞ்சித்குமார் அவர்கள் அவரது குடும்ப பிரச்சினை குறித்து கொடுத்த புகாருக்கு அரியலூர் மாவட்ட காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்திக்க அனுமதி கோரியிருந்தார். அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் தனது குடும்பத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்வு கிடைக்காத விரக்தியில் வேறு வழியின்றி ஆட்சியரின் கவனத்தை ஈர்க்க வேண்டி அவரது அலுவலகம் முன்பு இராணுவ சீருடையில் தர்ணா போராட்டம் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த சூழ்நிலையில் காவல்துறை அதிகாரிகள் அவரை தர்ணா செய்ய விடாமல் சீருடை என்றும் பாராமல் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று தனி அறையில் பல மணி நேரமாக தங்க வைத்துள்ளனர், மிரட்டியுள்ளனர். இதையெல்லாம் அங்கு இருந்த ஊடக நண்பர்கள் காணொலியாக சமூக ஊடகங்களில் வெளியிட அது காட்டு தீயாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பரவி வைரலாகி இன உணர்வு தேசப்பற்றுடைய அனைத்து படை வீரர்களின் மனதையும் காயப்படுத்தியது. அதே சமயம் இன உணர்வு இல்லாத நபர்கள் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டவரின் சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் அவர் மீதே குறை கூறி அவரை மேலும் காயப்படுத்தினர். இவ்வாறாக அனைவரின் மனங்களும் நல் இதயங்களும் கோபத்தில் கொந்தளித்து கொண்டிருந்த நேரத்தில்தான் நம் குழுவை வழிநடத்தும் கர்னல் நாகராஜன் ஐயா அவர்கள் காயப்பட்ட மனங்களுக்கு மருந்திடுவது போல் ஒரு காணொலியை வெளியிட்டார். அதில் அவர் டிசம்பர் 7ஆம் தேதி கொடிநாள் என்று நாம் அனைவரும் சங்க வேறுபாடின்றி ஒன்று கூடி அரியலூர் சென்று அறவழியில் காவல்துறை உயர் அதிகாரிகளையும் மாவட்ட ஆட்சியரையும் நேரில் சந்தித்து நடந்த இழிவான சம்பவத்திற்கு நியாயம் கேட்டும் இந்நாள் முன்னாள் படை வீரர்களின் சமூக அந்தஸ்து நாளுக்கு நாள் குறைவது தொடர்கதையாவது குறித்தும் சுமூகமாக பேசிவிட்டு வருவோம் வாருங்கள் தோழர்களே என கூறியிருந்தார். நம் இரத்த சொந்தங்கள் அவரது அழைப்பை அன்போடு ஏற்றுக்கொண்டு சுமார் 170க்கும் மேற்பட்டோர் தங்களது பொன்னான நேரங்களை பணங்களை செலவிட்டு நமது உரிமையை காக்க அரியலூர் சென்று முதலில் காவல்துறை உயர் அதிகாரி SP ஐயாவை நேரில் சந்தித்தார்கள்.
அவர் நம் அனைவரின் ஆதங்கத்தை புரிந்து உணர்ந்து நம்முடன் உரையாடினார். சென்றிருந்த அனைவரையும் அமர வைத்து உரிய மரியாதை அளித்து கனிவோடு உபசரித்தார். மேலும் நடந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்தும் இனி இது போன்ற சம்பவம் எதுவும் நடக்காது என்ற உத்தரவாதத்தையும் அளித்தார். அது மட்டுமல்லாமல் தவறாக நடந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகளை பணியிடமாற்றம் செய்துவிட்டதாகவும் படைவீரர் ரஞ்சித்குமார் குடும்பத்தாரை தாக்கியவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்துள்ளோம் என்று கூறினார். அது மட்டுமல்லாமல் மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் முன்னாள் இன்னாள் படை வீரர்களை கண்ணியமாக நடத்த சுற்றறிக்கை அனுப்பப்படும் எனவும் கூறினார். அனைவருக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அதாவது ஒரு தனிப்பட்ட படைவீரரின் குடும்ப பிரச்சனைக்கு நியாயம் கேட்டு நாம் அங்கு செல்லவில்லை, அதற்கு அவசியமும் இல்லை. பொதுவெளியில், குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சீருடை அணிந்த ஒரு படைவீரரை விரக்தியின் உச்சியில் கொண்டு சென்று போராடும் சூழ்நிலைக்கு அவரை உருவாக்கியது குறித்தும் அவரை கண்ணியக்குறைவாக நடத்தியது குறித்தும் நியாயம் கேட்கத்தான் சென்றோம். ஆனால் இன உணர்வே இல்லாத ஒரு சில புல்லுருவிகள் பொய்யான வதந்திகளை பரப்பி நம் மக்களை அரியலூர் செல்ல விடாமல் தடுக்க முயன்றனர். இருப்பினும் அனைத்து தடைகளையும் உடைத்தெறிந்து அரியலூர் வந்திருந்து வெற்றிக்கு வழிவகுத்த அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும் வீர மங்கையர்களுக்கும் வீர நாரிகளுக்கும் கோடான கோடி நன்றிகள். இதுபோன்ற ஒற்றுமை நிகழ்வுகள் வருங்காலங்களிலும் நிகழும் பட்சத்தில் நாம் முன்னெடுக்கும் ஒவ்வொரு காரியங்களிலும் வெற்றி நிச்சயம் என்ற நிதர்சனமான உண்மையை அனைவரும் நன்கு உணர்ந்து உரிமை போராட்டங்களில் நமது ஒற்றுமையை நிலைநாட்டி நமது உரிமைகளை மீட்டெடுக்க அனைவரின் பங்களிப்பு அவசியம் என்று கூறிக்கொண்டு காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
அதனால் இதில் எப்படி நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோமோ அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் நம்ம ஒற்றுமையாக இருந்தோமா கண்டிப்பாக நம்மளை நோக்கி பார்க்குற அந்த பார்வை துரநோக்கு பார்வையாக இருக்கும். அந்த பார்வையில் ஒரு பெரிய ஒரு அர்த்தமாக இருக்கும். அதனால் விடிவெள்ளியாக நம்ம இன்னைக்கு வச்சுக்கிற அந்த காலடி வெற்றி அடியாக முடியணும்னு உங்களுடைய அன்பாக கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நீதி காத்து அடுத்து நம்ம இதே மாதிரி எப்படி இந்த ஸ்பீச் கொடுத்து எஸ்பி சாரை ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்கி அவர் எந்த மைண்டில் இருந்தாரோ தெரியல, ஆனால் கடைசியாக அவர் எந்திரிச்சு போகும்போது அவர் கூலாக அவர் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக போனார். அதே மாதிரி இந்த சூழ்நிலை கலெக்டரேட்டில் நிலவணும்னு நாம் எல்லோரும் இந்த ஒற்றுமையை கடைபிடிச்சு முடிக்கணும் உங்களை அன்பு. அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முப்படை வீரர்களுடைய கூட்டமைப்பினுடைய இந்த மிகப்பெரிய நம்மளுடைய மௌன போராட்டம் இன்று எஸ்பி ஆபீஸில் தொடங்கி கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் வரையிலும் மிகவும் அரியலூரில் மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்தது. இந்த பிரச்சனையை மேற்கொண்டு தீர்வு காணப்பட்டு மேற்கொண்டு செயல் கொண்டு மேல் செல்லாமல் இருக்க நம்மளுடைய தலைமை காவலர்களும் அதில் பணி செய்த அனைத்து காவலர்களுக்கும் மற்றும் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் நம்மளுடைய முப்படை சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் முன்னாள் இராணுவர்கள் இன்னாள் இராணுவர்கள் சார்பாகவும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அரியலூரிலிருந்து மேட்டூர் சரவணன். நன்றி, வணக்கம்.
கூறிய முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள் ஒட்டுமொத்த 39 மாவட்டங்களில் இருந்தும் நம்முடைய அரியலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சியரையும் காவல்துறை கண்காணிப்பாளர்களையும் சந்திக்க நேர்ந்த 25ஆம் தேதி நடந்த ரஞ்சித் குமாரனுடைய சீருடையினுடைய காரணமாக சந்தித்தோம். அருமையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விலே வருங்காலத்தில் நம்முடைய சன்னதிகள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க இந்த அரியலூர் ஒரு பிள்ளையார் சுழியை இங்கே முன்வைத்து சமாதான கொடியை நிலைநாட்டி நம்முடைய காக்கி சீருடைக்கும் பச்சை நிற சீருடைக்கும் ஒரு சமாதானத்தை உருவாக்கியிருக்கின்ற காரணத்தினால் இங்கு அமைதியான ஒரு சூழ்நிலை. இதை மனதில் வைத்துக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக ஒருமித்த கருத்தாக அனைத்து முன்னாள் முப்படை இராணுவ வீரர்களும் நிறை குறைகள் என்றால் அங்கு ஒன்று கூடும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள் ஒட்டுமொத்த தமிழகம். Thank you.
அப்படியே திருப்பி உங்க போட்டோ எடுத்து
பண்ணல, டிசிப்ளினா பேசணும். அவரே நேற்று ஃபோன் பண்ணி, சார் வந்தா சார் நீங்க வந்து பாருங்க, நான் என்ன ஆக்ஷன் பாருங்க. தனிப்பட்ட முறையில் இல்லை சார், நம்ம ரெண்டு பேரும் நிறைய பேர் பேசியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது சார். என்னால தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆனா இவ்வளவு தூரம் எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஆனர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Okay, thank you. நன்றி.
எல்லாத்தோட மனசும் ரொம்ப ஆறுதல் ஆயிடுச்சு. உண்மையா இல்லையா? உண்மைதானே? அதுக்கு ஐயாவுக்கு ஒரு ஓங்கிய கைகோரி கொடுத்துடலாமே. ஓகே, இது மட்டும் இல்லாம இனி வரும் காலங்களிலும் நம்மளுடைய ரத்த சொந்தங்களுக்காக மற்றும் யூனிஃபார்ம் சர்வீஸ் இன்க்ளூடிங் போலீஸ் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்ல, ஐயா ப்ரொமோஷன் ஆகி போற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் இருக்கிற டிஸ்ட்ரிக்டையும் பலப்படுத்தி கொண்டு வருமாறு ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.